துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்கப் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் துன்பம் எதுவாக இருந்தாலும் அது எனக்கே இருக்கட்டும், இன்பம் எல்லாம் என் குடும்பத்தை சேரட்டும் சொல்லிட்டு குடும்பத்திற்காக பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் உழைத்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன எதுனாலையும் சரி நடக்கட்டும், பார்த்துக்கிறேன் நான், ஆனால் என் குடும்பத்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நிறைய சுமைகளை சுமந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். கூட இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த விதத்துலேயும் பிரச்சனை இருக்கக்கூடாது, பார்த்துக்கலாம், அவங்க நிம்மதிக்கு தானே நம்ம ஒரு குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துலேயே நிறைய விட்டு கொடுத்துருப்பாங்க. நிறைய இடங்களில் சுமை தாங்கி போல் நிறைய சுமைகளை சுமந்துக்கிட்டே தான் இருக்காங்க இன்றைய வரைக்கும். அதில் ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமும் இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும், மனைவிக்காகன்னு பார்த்துக்கிட்டு ரொம்ப விட்டு கொடுப்பாங்க கணவன்லாம் அந்த அளவுக்கு. அதே போல் மனைவியாக இருந்தால் கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் விட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு குடும்ப உறவுகளுக்கும் பெற்ற தாய் தகப்பனுக்கும் மாமனார் மாமியார் எல்லாருக்கும் ஒரு அனுசரணையாக இருந்து வாழ்க்கையில் எப்பயும் ஒரு குடும்ப உறவு ஒத்துமையாக இருந்தால் தாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும், அதிலிருந்து தான் நம்ம வெற்றி அடையலான்ற எண்ணம் தெளிவாக செயல்படக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். பிள்ளைகளோட வளர்ச்சியை பெரும்பகுதியாக பார்ப்பாங்க. அது ஆண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, பெண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்கன்னா நல்லபடியாக வளரணும், படிக்கணும், அடுத்த தலைமுறையை நமக்கு நல்லபடியாக காப்பாற்றணும், நம்ம படுற கஷ்டத்தை யாரும் க கடனாக கூட வாங்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, தெளிவான வாழ்க்கையில் இருக்கணுன்ட்டு நிறைய கடனை இவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு, செலவு பண்ணுறதுக்கு, திருமணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள்ல இவங்க நிறைய துன்பத்தை அனுபவித்தாலும் அதிலும் இன்பம் காண்பவர்கள் இவங்க தான். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுத்து இதற்கு மேற்பட்டு இவங்க வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறாங்க, கடன்லாம் எப்படி தீரப்போகுது, முயற்சி எப்படி பலிக்க போகுது, எத்தனை இடத்துல தோற்று போன இடத்தெல்லாம் எப்படி ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ஜொலிப்புடனே இருப்பாங்க. எப்பயுமே ஒரு ஜொலிப்பாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், முகத்தில் மட்டும் பாருங்கள் ஒரு புன்னகையோடு தான் இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க ராசிநாதன் சுக்கிரன் அவங்களுக்கு அந்த அம்சத்தை கொடுத்துருக்காங்க. முகத்தில் என்றைக்கும் அவங்க முகத்தில் ஒரு சின்ன கஷ்டம் இருந்தாலும் தெரியாது, பெரிய கஷ்டமே இருந்தாலும் தெரியாது, பார்த்துக்கலாம், முகத்தில் மூணு வச்சுக்கிட்டா மட்டும் ஏதாவது பிரச்சனை தீந்துருவா போகுதுன்ற ஒரு எண்ணத்தில் எப்பயுமே தெளிவான சிந்தனையில் செயல்படக்கூடியவர்கள் தான். சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தா இவங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சுக்கிரன் திடீர் பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார் துலாம் ராசிக்கு.
வரவேண்டிய பணம் எல்லாம் வராமல் தடைப்பட்டு போனப்போ கூட கவலைப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், வழிகளாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் வந்துடும், யாரும் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்னு இன்றைய வரைக்கும் இறைவன் மேல் நம்பிக்கையாக இருந்து உங்கள் எல்லாரையும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் இப்போ வரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. திடீர் பண வரவு, திடீர் உறவுகள் வரவு, திடீர் ஊர் பயணம், திடீர் கோவிலுக்கு போகிறது, எல்லாத்தையும் ஒரு திடீர்னு டக்குன்னு செய்கிறா போல் இருக்கும். பல நாள் பிளான் பண்ணியிருப்பீங்க, போக முடியாமல் இருக்கும். திடீர்னு கிளம்பிட்டேங்க, போகணும்னு தோணுச்சுங்க, அதற்கான சூழ்நிலை அமைஞ்சதுங்க, கிளம்பி போயிட்டே இருந்துட்டேன்னுவாங்க. அதே போல் உங்களுக்கு எல்லாமே ஒரு புதுசாகவே இருக்கும் அனுபவமே. எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும், எதிர்பார்த்ததை விட வேகமாக நடக்கும், கிடைக்க வேண்டியது வேகமாக கிடைக்கும். அதே போல் திருமணம் உடனே நடக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு எளிமையாக கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாறுதலை கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பலன் இப்போ முழுசாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கான ஆதாயம் இது நாள் வரைக்கும் எத்தனை இடத்துல எல்லாத்தையும் விரயம், துன்பம், கவலை, கஷ்டம், தோல்வி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் இப்போ உங்களுக்கான நேரம் இதுதான். இந்த நேரத்தை சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல கொடுத்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்ல வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் மாற்றம். ஏதோ பிடிக்காத வேலையை செஞ்சிட்டே இருப்பீங்க, இப்போ உங்களுக்கான வேலை வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சூரிய பகவான். செய்யக்கூடிய வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு சின்னதாக நெருடலாகவே இருந்திருக்கும், அங்கீகாரமே இல்லையே, நம்ம எது செய்தாலும் நம்மளை பாராட்ட மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் அதெல்லாம் தேடி வரும். உயர் பதவி கிடைக்கும், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சூரிய பகவான். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை தாங்க கொடுக்குறாரு. அதே போல் சிந்திச்சு செயல்படக்கூடிய வி வத விதமாக நீங்கள் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு சிந்திச்சு செய்யுங்க, வெற்றி கிடைச்சிரும். நீங்கள் அந்த வேலையை தெளிவாக செஞ்சாலே போதும். வேலையை வேலையிலே இருக்கணும், உறுதியாக இருக்கணும். வேலையை தாண்டி எந்த சிந்தனையும் வரக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த வேலை சரியான அமைப்பு ஏற்படும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பார்த்துக்கோங்க, நிதானம் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். வேலை சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கா மாதிரி இருக்குது. வேலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏற்படுறா போல் இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அதற்கேற்ற சம்பள உயர்வும் கிடைக்குங்க. வேலை எவ்வளோ மாறுதல் இருக்கோ, எவ்வளோ பலு இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் நீங்களும் மாற்றிக்கிட்டு அதற்படி செயல்படுவீங்க. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறார், தொழில் வளர்ச்சியை கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொழில் இல்லாமல் இருந்தால் அப்போ புதுசாக ஏதாவது தொழில் முயற்சி பண்ணலாமான்னா பண்ணலாம், நல்லா இருக்குது. சரியான தொழில், உங்களுக்கான தொழில், அனுபவம் உள்ள தொழிலை பார்த்து கரெக்டாக பண்ணிங்கன்னா இப்போ சக்ஸஸ் தாங்க, தப்பு கிடையாதுங்க. நல்லபடியாக பார்க்கணும். ஆனால் முதலீடு எவ்வளோ போடுறோம், அதில் என்ன பலன் ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க.
வெற்றி நூறு மடங்கு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பார்த்துக்கிட்டு அதன்படி செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. திருமண யோகம் உண்டாகும். துலாம் ராசிக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க. நல்லபடியான ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை தொடங்குவதற்கான காலகட்டத்தை தான் இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அதே போல் குழந்தை பாக்கியம் உண்டாகுது. வாரிசு ஏற்படும். என்னடா இது, நமக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு சஞ்சலப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நல்ல தெளிவான அமைப்பில் தாங்க இருக்குது. செயல்படும் விதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சிந்தனை தெளிவாக உங்களை வைக்கிறார். எல்லாம் சரியாக அமைப்பில் ஏற்பட வைக்கிறார். ஆடை ஆபரணம் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்தியை தெளிவாக வச்சுக்க சொல்வார். இப்போ இந்த நாள் வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம், இல்லை சரியாக செய்யறதா நினச்சிக்கிட்டு ஏதோ இடத்துல தவறு நடந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான அமைப்பை கொடுத்துருக்காரு. இதனால் ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை, நல்ல நல்ல விசேஷத்துக்கெல்லாம் போவீங்க. இப்போ உங்களுக்கு அது ஒரு போகும்பொழுது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். புதிய இடத்திற்கு புதிய ஆட்களை சந்திக்கிறது, இல்லை வந்து உறவினர்களை பார்ப்பது, இதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் வச்சிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. செவ்வாய் இன்னும் மாறலை, அதே இடத்துல தான் இருந்துக்கிட்டு இன்னும் அதே பலன் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அதனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக போகிறது சிறப்பு. வேகமாக போகிறதோ இல்லை வந்து பைக்கில் வந்து கரெக்டான எதுவுமே இல்லாமல் பிரேக் இருக்கா எல்லாம் பார்த்துக்கணும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் மாட்டி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அது பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால ரத்த விரயமாகும். இது உங்களுக்கு காலத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் இப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும், பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. சரியான அமைப்பில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. உங்கள் ராசியில் தான் இருந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத சில சங்கடங்களை ஏற்படுத்துகிறார். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எப்பயுமே பழசை நினச்சி பார்ப்பீங்க, இல்லைன்னா தேவையில்லாத பயம் வரும். எதையோ நினச்சி பயம் இருக்க மாதிரியே இருக்கும், பதட்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு எதுவுமே கிடைக்கலையே, எல்லாம் கிடைச்சிருச்சு போல இருக்கு, எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு, நமக்கு எதுவும் கிடைக்கலையேன்ற ஒரு எண்ணம் திடீர்னு வரும். அது ஏன் வருதுன்னே உங்களுக்கு புரியாது. ஆனால் எல்லார போலத்தான் நம்மளும் இருக்கிறோன்ற ஒரு உணர்வு வரும் வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தோணிக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் ஏதோ பிரச்சனையில் மாட்ட போகிறேன் அப்படிங்கிற பயத்தை உங்களுக்கு கொடுக்குறார் சந்திர பகவான். இதை மாதிரியான சில விஷயங்கள் அப்படி தான், மனக்கவலை, மன கஷ்டம், தேவையில்லாத சங்கடம், மன சஞ்சலம், இதையெல்லாம் கொடுத்துட்ருப்பார். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கக்கூடாது. உங்களோட சிந்தனை மூளையை மட்டும் யோசிச்சு பாருங்கள். இதை செய்தால் இது சரியாக இருக்குமா, இது செஞ்சால் தப்பாக போகுமான்ற சிந்தனை தான் இப்போ உங்களுக்கு முக்கியம். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா மனசளவில் நீங்கள் எதையாவது குழப்பிக்கிட்டீங்கன்னா, கவனச்சிதறல் ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு எந்த வேலையும் சரியாக செய்ய முடியாது.
ஏன்னா அது வந்து பிரச்சனை கிடையாது. சந்திரன் சரியில்லைன்னா நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நம்ம மனசு சரியில்லாமல் பண்ணும் பொழுது எல்லாமே ப்ராப்ளம் ஆகிடும். சந்தோஷம் இல்லாமல் ஒன்று செய்யும் பொழுது எதுவுமே சக்ஸஸ் கொடுக்காது. அதனால தான் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் இந்த சந்திரன் மனசு சரியில்லாத பண்ணும் பொழுது அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. யோசித்து பார்க்கணும், நம்ம என்ன இடத்துல இருக்கோம், எப்படி இருக்கோம், எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, எதுக்கும் கலங்க மாட்டீங்க, எதுக்கும் கவலைப்பட மாட்டீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்துடுவீங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாக இருக்குதுங்க. அதே போல் பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் கொடுங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிட்ட நெருங்காது. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணித்தான் ஆகணும். அந்த பாலை மறுபடியும் வாங்கிட்டு வந்து உள்ளுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த விதத்திலும் பயமே இருக்காது. அதே போல் சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். அதுக்காக ரொம்ப பயப்படலாம் தேவையில்லை. அன்றைய புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் தவிர்த்துட்டாலே போதும். புதிய முயற்சி, புதுசாக பேச்சுவார்த்தை தொடங்க போகிறோம், இல்லை ஏதோ இடத்துக்கு வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படிலாம் போகிறீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துருங்க. அன்றைய தினத்தை தவிர்த்துட்டு வேறு தினத்தில் செய்யும் பொழுது அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். அந்த தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு சிக்கலாயிடும். அதனால தான் அந்த தினத்தை தவிருங்கன்னு சொல்கிறேன். மிச்சப்படி பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. முதல்ல வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, இப்போ கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. சாதாரண பிரச்சனை கிடையாதுங்க. பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய சங்கடங்கள்லாம் தவிர்த்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்குறார். முதல்ல தொழிலை நீ செய், அப்புறம் பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலான்றார். அடுத்தது வந்தீங்கன்னா லாபம் அடைய செய்கிறார். தொழிலில் ஃபஸ்ட்டு லாபம், அதுக்கப்புறம் புதிய வேலை ஏதாவது செய்யறதா இருந்தால் செய்யலாம், வெளியூர் பயணம் போகிறதா இருந்தாலும் போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. எதிரிகள் தொல்லை இனிமே இல்லாத அளவுக்கு பண்ணுறார். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ தொல்லையே இருக்காது, எளிமையாக இருப்பீங்க, ரொம்ப நியாயமாகவும் இருப்பீங்க. மற்றவங்க வேணால் உங்களை எதிரியாக பார்க்கலாம், நீங்கள் யாரையுமே எதிரியாலாம் பார்க்க மாட்டீங்க. இப்போ அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். அதற்கான வழிவகையை சனி பகவான் செய்கிறாருங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அதே போல் கடன் அதிகமாக இருக்குதுங்க, தலைக்கு மேலே கடன் இருக்குங்க, நான் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கடனை அடைப்பதற்கான வழிவகையை செஞ்சு விடுறார். பெரிய அளவில் கடன் வாங்கிட்டு வட்டி அதிகமாக கட்டிட்டு இருக்கீங்களா? உடனடியாக வட்டியை குறைச்சி சின்ன கடனாக மாற்றுவார். ஏன்னா எடுத்த உடனே எல்லாத்தையும் முடிச்சிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கான வழிவகையை நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு துணையாக இருக்கார். அதிக வட்டியிலேருந்து குறைஞ்ச வட்டிக்கு வருவீங்க, அதில் பாதி கடன் அடைப்பீங்க, அப்புறம் மிச்சத்தை அடைப்பீங்க. எளிமையாக பேங்க்லேருந்து ஏதாவது லோன் கிடைக்கும், வட்டியே இல்லாமல் யாராவது ஒரு உதவி பண்ணலாம்.
அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வரும் பொழுது சனி பகவானால் மாற்றம் ஏற்படுதுங்க. இந்த மாற்றமும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக வருதுங்க. இப்போ தான் நீங்கள் மனத்தை மனசை வந்து சஞ்சலப்படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சில இடங்களில் உங்களையும் மீறி சில வரும். நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிற பயம் இருக்கும், கவலை இருக்கும், அதை நினச்சி வருத்தப்படுவீங்க. இருக்கலாம், என்ன பண்ணுறது, அதோட வலியை நீங்கள் அனுபவிச்சிங்க. நான் சொல்லிவிடுவேன், அதெல்லாம் கஷ்டப்படாதீங்க, சரியாக போயிடுங்கன்னு நான் வாய்க்கு ஈஸியாக சொல்லிவிடுவேன். ஆனால் அந்த வலியை உணர்ந்தவர்கள் நீங்கள் தான். அது கொஞ்சம் உங்களுக்கு வலிக்க தான் செஞ்சுருக்கும். இருந்தாலும் அதுலேயே இருந்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் தான் நான் சொல்கிறேன். நல்லபடியாக இருப்பீங்க, கவலையே படாதீங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான், அதை வாழ்வீங்க. என்ன இந்த காலத்தை கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, இனி சரி பண்ணிக்குவீங்க. நினச்சி பார்க்கும்பொழுது வலிகளாகத்தான் இருக்கும். முடிந்த வரைக்கும் நினைக்காதீங்க. இறைவன் மேலே சிந்தனையை வைங்க. இறைவன் சிந்தனை இருந்தாலே ஓரளவுக்கு நமக்கு மனமாற்றமும் ஏற்படும், மகிழ்ச்சியும் கிடைச்சிரும். அதனால் முடிந்த வரைக்கும் பாருங்கள். சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை மட்டும் இருந்தால் போதும். ராகு கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. ஆனால் கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கார். ராகுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் அங்கங்கே இருந்து வர வேண்டியதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்குது. அங்கங்கே அப்படி அப்படியே நிற்கும். ஆனால் அதுக்காக தடைப்பற்றாது. இப்போதைக்கு கொஞ்சம் காலம் உங்களுக்கு வராத மாதிரி இருக்குது. இருந்தாலும் வரும், கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தைரியமாக இருக்கணும். என்ன பண்ணலாம், அடுத்து என்ன செய்யணும்னு தான் யோசிக்கணும். ஐயோ வரலையே நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. அடுத்து என்ன செய்யலாம், எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிற சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக நமக்கான மாறுதலை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனசுக்குள்ளே ஒரு தெளிவு தெம்பு கொடுக்குறாருங்க ராகு பகவான். என்ன பொருளாதாரம் தான் அப்பப்போ உங்களுக்கு ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதையும் சமாளிக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. கேது பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட யாரெல்லாம் வம்பு பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்களோ அப்படியே அவங்களாம் எளிமையாக அவங்கள விட்டு விலகிடுவாங்க. அது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். கோர்ட்டு கேஸ்னு வரைக்கும் போயிருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இதுதான் இவ்வளோ, இதுக்காக தான் இவ்வளோ ஆட்டமானு உங்களுக்கே தோணும். இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் போதே இது அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையெல்லாம் வரும். இதுதான் இயல்பு. கேது பகவான் அவங்கள அப்படியே சரி கட்டிடுவார். இதையெல்லாம் செய்யறதுக்கு கேது பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. அதே போல் அரசாங்கத்திலேருந்து உதவி வேணும்னா இப்போ தேடிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க வேலையும் கிடைக்கும். குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், சூரிய பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், கேது பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். அப்போ வந்து நீங்கள் கரெக்டாக எக்ஸாம் எழுதுனீங்கன்னா, மு முயற்சி பண்ணி படித்து எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க.
அரசு பணி உங்களுக்கு நிரந்தர பணி நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இப்போ முயற்சியை மட்டும் கைவிடாமல் பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். இது வந்து ஒரு எளிமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இருக்குதுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லா செயல்களையும் சரியாக செய்ய எப்பொழுதும் அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. நீங்கள் அதை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு வழிநடை பண்ணிக்கிட்டே இருங்க, வெற்றி அடைஞ்சிடலாம்.